திருமூலர் மாதிரியான ஒரு சித்தர் வந்து சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நம்ம எல்லாரும் ஒரு குலம் தான்டா, சைவம் வைணவம் சாக்தம் கௌமாரம் காணாபத்தியம் எல்லாம் பேர் வச்சிட்டு இருக்காரு. நம்ம எல்லாம் ஒண்ணுதான், சமணம் பௌத்தம் எல்லாரும் ஒரே குலம் தான்டா, நம்ம எல்லாருக்கும் ஒரே தேவன் தான். நீங்க இன்னும் அழகு பாருங்க, அந்த தேவன்கிற சமயத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல். அப்ப எவ்வளவு அழகு. இதைதான் இவங்களும் செஞ்சாங்க. ஆனா எங்க இவருக்கு என்ன வித்தியாசம் பாருங்க. இப்ப நம்ம மணிவாசகர் சொல் இதே தான் சொல்றாரு, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்நாட்டவர்க்கும் சிவனேன்னு சொல்லல, ஏன்னா எனக்கு நீ சிவன், நீ வேற நாட்டுல வேற மதத்துக்கு வேற பேர் இருக்கும், அதனால நீ இறைவன், ஆனா நீ வேற யாரும் இல்ல, நான் கும்பிடுற சிவன் தான். இந்த தெளிவு தான் திருமூலரும் சொல்கிறார். ஒன்றே குலம், அந்த ஒருவன் தேவன் எனக்கு சிவபெருமான். ஆனா அவங்க அவங்களுக்கு அதை நீச்சுதான் வள்ளல் பெருமான் பாடுறாரு. என்னன்னு, எம்மதம் எம் இறை என்ப உயிர்கள். ஒருத்தன் இயேசுவேன்னு வணங்குறானா, ஒருத்தன் அல்லாவேன்னு வணங்குறானா, எம்மதம் எம் இறை என்ப உயிர்கள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. அப்படி வணங்குறவனுக்கு இயேசுவா போறதும் அருட்பெருஞ்சோதி தான், அல்லாவா போறதும் அருட்பெருஞ்சோதி தான், சிவனா போறதும் அருட்பெருஞ்சோதி தான். அதுதான் ஒன்றே தேவன்.